அடுத்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, தெரியுதுங்களா கோயில் ஒன்று, அதான் போகிறோம். இது பாருங்கள் சாம்பிள். அந்த கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம். போமா?
உள்ள சேஞ்ச் பண்ண முடியாது.
டிக்கெட் எடுக்கணும் முதல்ல பார்த்துக்கு. டிக்கெட் எடுக்கணுமா?
ஆமாம், அங்கே வேற எங்கன்னா டிக்கெட் எடுத்தீங்களா?
எதுவும் எடுக்கல எதுவும்.
அதுவும் அந்த white board back side.
So உள்ள அலோடு இல்லையா? டிக்கெட் எடுக்கணுமா? நம்ம டிக்கெட் எடுக்காமல் போயிட்டோம். வாங்க போய் டிக்கெட் எடுத்துன்னு அப்படியே சுற்றி பார்ப்போம். இதான் டிக்கெட் எடுக்குமாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போவோமா? ஜிபே இருக்குதா?
Board online booking.
ஆன்லைனில் பேமெண்ட் பே பண்ணிட்டோம். ஸோ வாங்க உள்ளே போகலாமா? 35 ருபீஸ். இதே நீ டிக்கெட் ஆகும் 40 ரூபா.
இது உள்ள அலௌடு இல்லை சார்.
ஓகே, பேக்கில் வச்சு வச்சுறேன்.
நீங்கள் உள்ளே போய் எடுத்தீங்கன்னா செக்யூரிட்டி பார்த்தாங்கன்னா அப்போ வாங்கி இது பண்ணுவாங்க என்ன?
ஃபோனில் அலோடு இல்லை, ஃபோன் அலோடு இல்லை.
Phone okay.
அப்போ ஓகே.
Okay sir.
ஆ
எங்கடா உள்ள போறியா வேனுக்கு போறியா?
ஆமாம், இவன்ட்டு கொடுங்க, அவன் ஸ்டாக் இல்லைன்ட்டான்.
எங்கள் கேமரா உள்ள அலோடு இல்லையாமே? ஃபோனில் கேமரா வீடியோ எடுக்கலாம் எப்படி? அலோடு இல்லையா? அலோடு இல்லைன்றாங்களே. சாரி.